இவங்க வந்து நான் எப்பவுமே ஸ்பாட்ல
இல்ல, நிறைய பேருக்கு கம்ப்ளைண்ட் இருக்கு. அது நான் அவங்கள பத்தி அந்த ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல எதுவும் சொல்லல. ஏன்னா ஏ இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணல, ஆனா நிறைய பேர் கேட்டாங்க why, because அவங்க பண்ண விஷயம் என்னால like I can not just say that in few words because
நான் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
சாரோட எல்லா படத்திலும் ஒரு சிமிலர் ஜியாகிரஃபி இருக்குது, இல்லை அனிமல்ஸ் இருக்குது, அது இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்த நாலு படம் நாலும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ ஒரு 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 பிரில்லியன்ட் ஃபில்ம் மேக்கருக்கு மட்டும் ஒரே ஜியாகிரஃபியில் ஒரே சிமிலர் ஆக்டர்ஸை வச்சு சிமிலர் அனிமல்ஸை வச்சு டோட்டலி டிஃப்ரெண்ட் கதை சொல்ல முடியும்.
ஒவ்வொரு ஆக்டருக்கும் மாரி சாரோட ஒர்க் பண்ணுற ஒரு ஆசை இருக்கும். அண்ட் ஒர்க் பண்ணணும். அவரோட ஒரு வாட்டியாவது வாழ்க்கையில் ஒர்க் பண்ணாதான் சினிமா பற்றியும் வாழ்க்கை பற்றியும்.
நீங்கள் இப்போ வரைக்கும் இந்தியன் ஃபிலிம்ஸில் கபடியை ஷூட் பண்ண விதம்னா இது ரொம்ப choreographed. There something called sports choreography. நம்ம எல்லா படமும், ஏன்னா எல்லா ஆக்டர்ஸ்னாலேயும் ஒரு ஒரு ரியலாக பிளேயர் மாதிரி நடிக்க முடியாது in a short span of time, right? அவரே கபடி பிளேயராகி மாற்றி, before turning him into an actor, as a person அவரே கபடி பிளேயராகி மாற்றி, மற்ற எல்லாருமே கபடி ஒரிஜினல் கபடி பிளேயர்ஸ். இந்த படத்தில் நடிச்சிருக்க மற்ற எல்லா கபடி பிளேயர்ஸும் ரியல் கபடி பிளேயர்ஸ் தான்.
இன்டர்வியூக்கு மத்தியில் நான் ஃபோன் நோண்டிட்டு இருந்தேன். உடனே ரெண்டு பேரும் என்னாச்சு, ஐயோ என்னாச்சு, எதுக்கு இப்படி? எதுவுமே இல்லை, சும்மா ஃபோனை நோண்டிட்டு.
அது it is become like a practice.
ஐயோ, அவன் மூ அவனோட ஃபேஸ்ல கொஞ்சம் Changes வந்தாலே நமக்கே ஒரு
We get
ஒரு பயம்
because ஒரு யார் பயம் எதுவும் இல்லை, பயம் ஒன்றும் இல்லை, you
anxious. Here, what happened?
okay
just caring. என்னடா என்னாச்சுடா, எதாவது இருக்கா அவ்வளோ.
Yeah, we just care a lot about him.
ஆனா அவருக்கு அந்த கேரிங் வேணாம், அதுதான் டிஃப்ரென்ஸ்.
ஓகே, புரியுது புரியுது.
புரியுது அவங்க?
கேரிங்கெல்லாம் கிடையாது. இது ஒரு படமா நம்ம எடுக்காம ஒரு வாழ்க்கையா நம்ம அது ஒரு எடுத்ததுனால சினிமாவா டிரான்சிஷன் ஆகுறது வந்து ஒரு மேஜிக் இருக்கும்னு நான் நம்புறேன். அந்த காரணத்துக்காக ஒருவேளை நான் இந்த படத்துல இல்லைன்னா
மாலை மலர் நேயர்கள் வணக்கம். நான் உங்க பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்டர்வியூல நம்ம கூட பைசன் டீம் இருக்காங்க. எல்லாருக்கும் பெரிய வணக்கம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்க எல்லாரும் இன்னைக்கு மீட் பண்ணுறது. தீபாவளிக்கு படம் வருது. எல்லாருக்குமே தீபாவளின்றது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள். எல்லாரும் பட்டாசு அடிச்சுட்டு கண்டிப்பாக ஒரு படத்தை தேட்டரில் போய் பார்ப்போம். அந்த தீபாவளி அன்னைக்கு துரு சாருடைய படம் வருதுன்னும் போது துரு சார் எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கார்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையை சொல்லப்போனா நம்பவே முடியல.
நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா சார், இந்த தீபாவளி வந்து நான் என் லைஃப்பில் மறக்கவே முடியாது, இந்த அளவுக்கு ஸ்பெஷலாக நான் இந்த படத்தை போய் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி?
தீபாவளி கொண்டாடி ரொம்ப வருஷம் ஆகுதுண்ணா.
ஏன் ப்ரோ?
ஏன் தெரில, வீட்டில் ரெண்டு மூணு நாய்க்குட்டி இருக்கு. அதனால பட்டாசு எல்லாம் நம்ம அவ்வளோ வெடிக்க மாட்டோம். ஆனால் தி தீபாவளிக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸும் மீட் பண்ணி
அவ்வளோ ஸ்வீட்டாக ஜாலியாக. மேம் நீங்கள்?
கேரளாவில் there's no huge celebration during Diwali, but ஆனாலும் லைக் ரெசிடென்ஸ் ஏரியாவில் எல்லாரும் சேர்ந்து அங்கே ஒரு குளம், குளம் தானே?
Deepavali, okay.
யா, குளம்.
ஆ குளம்.
அங்கே போய் we light lamps and burst crackers and eat sweets, chill.
ஆ சொல்லுங்கள். அதே தான், அதில் ஏதாவது வேறு?
நமக்கு தீபாவளிக்கு பதிலாக விஷு வரும். சிமிலர் செலிப்ரேஷன் தான். இந்த பட்டாசு இல்லை அந்த தியா வைக்கிறது, விளக்கு வைக்கிறது எல்லாமே அந்த விஷுவில் பண்ணுவாங்க. ஆனால் நார்த்தில் இருந்தனால எனக்கு தீபாவளி கொஞ்சம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ will keep same. நம்ம லை லேம்ப் வைக்கும். பட்டாசுனா அவ்வளோ சவுண்ட் இருக்கிற பட்டாசு எனக்கும் பிடிக்காது. Because again tax animals எல்லாமே இருக்குது. சேஃபாக கொண்டாடுவாங்க அதை. ஆனால் திவாலிக்கு படம் கண்டிப்பாக பார்க்கும்.
மேம் அந்த மாரி செல்வராஜோட பைசன் கண்டிப்பாக மாரி சார் அப்படின்னும் போது எல்லாரும் க கதையை அக்செப்ட் பண்ணியிருப்பீங்க. பட் அதை தாண்டி கதையை கேட்டதுக்கு அப்புறமா இந்த எலமெண்ட் மற்ற எந்த படத்தில் இல்லாத ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப கனெக்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் மூணு பேருக்குமே அது என்ன ஸ்பேஸில் அப்படி கனெக்ட் ஆச்சு?
சார் இப்போ சி நீங்கள் பார்த்தா ஜாகிரபிக்கலி நமக்கு சொல்ல சொல்லணும்னா சொல்ல முடியும். சாரோட எல்லா படத்திலும் ஒரு சிமிலர் ஜாகிரஃபி இருக்குது, இல்லை அனிமல்ஸ் இருக்குது, அது இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்த நாலு படம் நாலும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ ஒரு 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 ப்ரில்லியன்ட் ஃபில்ம் மேக்கருக்கு மட்டும் ஒரே ஜாகிரஃபியில் ஒரே சிமிலர் ஆக்டர்ஸை வச்சு சிமிலர் அனிமல்ஸை வச்சு டோட்டலி டிஃப்ரெண்ட் கதை சொல்ல முடியும். That's because he is so brilliant, right? அப்போ நான் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மற்ற நாலு படத்தில் இல்லாமல் ஒரு விஷயம் இந்த படத்தில் இருக்குது. அந்த விஷயம் இப்போ என்னால் சொல்ல முடியாது, பட் இருக்குது. அது செவன்டீன்த்துக்கு உங்களுக்கு நீங்களும் புரிஞ்சிடுவது என்ன விஷயம்னு. But one of the things that we have extra this time is one is kabaddi. ஸ்போர்ட்ஸோட ஒரு லேயர் இருக்குது. ஆனால் நீங்கள் இப்போ வரைக்கும் இந்தியன் ஃபிலிம்ஸில் கபடியை ஷூட் பண்ண விதம்னா இது ரொம்ப choreographed. There something called sports choreography. நம்ம எல்லா படமும் ஏன்னா எல்லா ஆக்டர்ஸ்னாலேயும் ஒரு ஒரு ரியலாக பிளேயர் மாதிரி நடிக்க முடியாது in a short span of time, right? So we keep an action choreo sorry sports choreographer. அப்படி தான் ஷூட் பண்ணுவாங்க. Most of the kabaddi that we see in films is either shot on a mat இல்லைன்னா புரியுது என்ன சொல்லி இங்கே துருவே ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் கொடுத்து அவரை ப்ராக்டிஸ் பண்ணி அவரே கபடி பிளேயராகி மாற்றி, before turning him into an actor as a person அவரை கபடி பிளேயராய் மாற்றி மற்ற எல்லாருமே கபடி ஒரிஜினல் கபடி பிளேயர்ஸ். இந்த படத்தில் நடிச்சிருக்க மற்ற எல்லா கபடி பிளேயர்ஸும் ரியல் கபடி பிளேயர்ஸ் தான். இப்போ ஹி கெப்ட் it and அது ஷூட் பண்ண விதம் ரியல் மேட்ச் ஆடுற மாதிரி தான் ஆடுறாங்க. ஓகே, இப்போ இந்த ஷாட்டுக்காக நமக்கு இப்படி ஆடலாம் அது இல்லை. It was not choreography, it's real kabaddi they are playing. அப்போ ஒரு ரியல் கபடி மேட்ச் நம்ம பார்க்கும்போது நமக்கு கிடைக்கிற ஒரு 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 இது இருக்குல்ல, ஒரு எனர்ஜி இருக்குல்ல, அதே energy has been translated to on screen, which is very difficult. இது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு ப்ராசஸ்.
அப்போ அது இந்த படத்தில் இருக்கு. மற்ற நான் இப்போ சொல்ல மாட்டேன், செவன்டீன்த்துக்கு தான்.
சரி, இந்த போஸ்டராக இருக்கட்டும், ட்ரெய்லராக இருக்கட்டும், நீங்களும் நிறைய வெயிட் டிஃப்ரென்ஸ் காமிச்சிருக்கீங்க. அந்த ஏஜ் ரொம்ப அழகாக ஸ்லோவாக இன்க்ரீஸ் ஆகுது, டிராஸ்டிக்காக ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லாமல் அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே நீங்கள் எஃபோர்ட் போட்டிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
திருப்பி கேளுங்க, சாரி, அந்த லாஸ்ட் மட்டும். ரெண்டு வருஷத்துக்கு மேலே
சரி, ரெண்டு வருஷத்துக்கு மேலே இந்த கதையில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. நான் ட்ரெய்லரில் பார்க்கும்போதும் சரி, இந்த போஸ்டரில் பார்க்கும்போதும் சரி, இதில் கொஞ்சம் சின்ன பையனாக இருக்குது. அதுலேருந்து ஒரு நாலஞ்சு வருஷத்தில் நம்ம ஃபிசிக்கலாக கொஞ்சம் மாறும். அந்த டிஃப்ரென்சியேஷன் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை பற்றி சொல்லுங்கள், அது எப்படி இருந்துச்சு?
எப்படி இருந்துச்சு? அது கதைக்கு தேவையான ஒரு விஷயமா இருந்துச்சு. அண்ட் யா,
ஒரு எனர்ஜி லெவல் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. அதுக்கு ரீசன் கதைக்குள்ளே நம்ம ரொம்ப ட்ராவல் பண்ணனால அதோட தாக்கமும் அப்படி இருக்கா, இல்லை ஜென்ரலாகவே துரு சார் வந்து சைலண்ட்டாக காமும் அது ஒரு ஃபேஸில் அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுனால? ஏன்னா ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அதோட எனர்ஜி வேறையா இருக்குது, பட் நேரில் பார்க்கும்போது அதோட எனர்ஜி வேறையா இருக்குது. அதனால கேட்குறேன். இதுலேயும் அந்த பவர் இருக்குது, ஆனால் சைலன்ஸு சைலண்ட்டாக ஒரு பவர் இருக்குது, அதனால கேட்குறேன்.
என்ன கேட்குறீங்க புரியல.
இல்லை, இப்போ நான் வந்து ஒரு மாதிரி நம்ம பண்ணுற மாதிரியே தெரியும், அவன் வந்து ஒரு சலுக்கு புழுக்குன்னு போகிற ஆள், ஆனாலும் அவன் எனர்ஜி அப்படிதான் இருக்கும். இது வந்து சைலண்ட்டாகவே ஒரு பெரிய எனர்ஜியை மெயின்டைன் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு, அதனால கேட்டேன்.
சரி, thank you, அது ரொம்ப ஸ்வீட். இல்லை, நம்ம ஷூட் பண்ணும்போது எனக்கு அது வேற ஒரு வைபாக இருக்கும். இல்லை, என்ன சொல்றது தெரில.
சரி சரி,
ஷூட் பண்ணும்போது வேற வைபாக இருக்கும். கதைக்கு தே தேவையான ஒரு எனர்ஜி.
ஆக்சுவலி I think அதை பத்தி நிறைய சொல்ல முடியாது. Why there is a transition அந்த மாதிரி அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். That's why doesn't.
ah ah யா ஆனால் அந்த வெயிட் கெயின் அதெல்லாம் வந்து கதைக்கு தேவையானது ஒரு விஷயமா இருந்துச்சு. கபடி பிளேயர்ஸ் நிறைய பேர் வந்து நீங்கள் அவங்க ஸ்கூலில் இருக்கும்போதும் ப்ளஸ் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அவங்க எப்படி இருப்பாங்கன்ற ஒரு பெரிய மாற்றம் ஒன்று இருக்கும். அது ரொம்ப இயல்பாக பிளான் பண்ணி பண்ண ஒரு விஷயம் தான். ஸோ படத்துக்கு அது ஒரு, நான் படம் பார்க்கல, ஆனால் கேட்ட வரைக்குமே அது வந்து ஒரு படத்துக்கான ஒரு இம்பார்ட்டண்ட்டான டிரான்ஸ்மிஷனாக இருந்துச்சு, தேவைப்பட்டுச்சு, அதனால நான் பண்ணேன்.
ஏன் பார்க்கலன்னு தெரிஞ்சுக்கலாம்.
நான் வந்து டப்பிங் அப்போ பார்த்தேன். மாரி சார் இன்னமும் நிறைய கரெக்ஷன்ஸ் பண்ணுறாரு. அண்ட் இதுக்கு மேலே எங்கள் அப்பா அம்மா கூட இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுத்துருப்பாங்கன்னு தெரியல. தீபாவளி அன்னைக்கு நான் என் படத்தை தியேட்டரில் மக்களோட பார்க்குற ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, அது நான் உணர்ந்ததே இல்லை. இது வரைக்கும் நான் பண்ண படங்கள் கூட ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நான் பார்த்துருவேன். ஆனால் இது நான் பார்க்கல. ஸோ அது அது எனக்கு அவர் ஒரு ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி தான் கொடுக்குறாரு. ஒரு சின்ன ரூமில் நாங்கள் மூணு பேரும் உட்காந்து பார்க்குறத விட பெரிய ஸ்க்ரீனில் மக்களோட பார்க்கும்போது ஒரு வேற மாதிரி ஒரு மேஜிக் இருக்கும் இல்லையா?
ஆடியன்ஸ்.
ஸோ அது வந்து மாரி சார் எனக்கு கிஃப்ட் பண்ணுறாரு நான் நம்புகிறேன். அதனால தான் பார்க்கல. ஆனால் நான் பார்க்காதது வந்து எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்.
மேம், ஒரு பக்கம் கட் பண்ணால் டிராகன் மாதிரி ஃபுல் கமர்ஷியல் பண்ணுறீங்க. பைசனும் கமர்ஷியல் தான், பட் அதுக்குள்ளே கண்டென்ட்டாக நிறைய இருக்கும்ன்ற ஒரு ஃபீல் எனக்கு. ஆஹ் இது ரெண்டுத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க? ஏன்னா கமர்ஷியல் ஆடியன்ஸ்னு ஒரு செட் இருக்காங்க. ஒரு சில பேர் அதை மிஸ் பண்ணுவாங்க. நம்ம கமர்ஷியல் படம் பண்ண வேணாம், வெறும் கண்டென்ட்டாகவே ட்ராவல் பண்ணுவோம், இல்லைன்னா கமர்ஷியலே பண்ணுவாங்க. ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி கதை பண்ணுறது ஒரு சில பேர் தான். அப்படி நீங்கள் அதை சூஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்ன? நீங்கள் எப்போ அந்த ஐடியா அப்படி லாக் பண்ணீங்க, நம்ம ரெண்டுமே பண்ணணும் அப்படின்றது?
அப்படி எதுவும் இல்லை.
ம்
நமக்கு கிடைக்கிற ஸ்டோரிஸ்ல நமக்கு பிடிச்ச கேரக்டர்ஸ், பிடிச்ச ஸ்டோரி பண்ணோம், அவ்வளோதான். So it's not like I plan to do a commercial film. நான் இப்போ இப்போ கரியரில் இப்போ ஒரு கமர்ஷியல் ஃபில்ம் வேணும், இப்போ இந்த மாதிரி ஒரு ஆர்ட்ஸி ஃபில்ம், அதெல்லாம் நம்மளால பிளான் பண்ணவே முடியாது. I can talk about Bison. Bison அது இப்போ மாரி சார் இந்த படம், இந்த மாதிரி ஒரு படம் இருக்கு, எந்த கேரக்டர் கொடுத்திருந்தாலும் நான் கதையை கேட்காம I would have accepted Bison, because அவங்க பண்ணியிருக்கிற எல்லா ஃபிலிம்ஸும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட ஸ்டைல் ஆஃப் ஃபில்ம் மேக்கிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் மிஸ் பண்ண மாட்டேன். ஒரு வாட்டி நான் மிஸ் பண்ணிட்டு மிஸ் பண்ணி பண்ணியிருக்கேன்.
சொன்னீங்க.
ஸோ அதனால நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஸோ அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வேணாம். So when Mari sir offered me something like this, no matter what the character was, no matter what the duration of the character was, I would have chosen this film. So எனக்கு அந்த மாதிரி ஜென்ரலி நமக்கு ஸ்டோரி பிடிச்சி, நமக்கு கேரக்டர் ரொம்ப பிடிச்சி we accept films. But this Bison is not like that. I think none of us were like that. I don't know about Dhruv, but I'm sure Rajisha and me definitely not. So uh, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ என்னன்னா, ரஜிஷா செகண்ட் ஃபில்ம், என்னோட first film with Mari sir. Rajisha, even if Mari sir calls her again, she would repeat the same. She wouldn't ask what the character, she would come and play the role. எனக்கும் அப்படிதான், எனக்கு தெரிஞ்சு துருவுக்கும் அப்படிதான், அவங்க கூட ஒர்க் பண்ற எல்லாரும் அப்படிதான். அவங்க மேல இருக்கிற அந்த நம்பிக்கை, that is the biggest thing. So yeah, so this, I think I'm very, very lucky to be a part of a film like Bison, where um, அதுக்கப்புறம் லைக் நான் இது இது வரைக்கும் கண் பண்ண கேரக்டர்ஸில் the way I act and அதுக்கப்புறம் பைசன் ஷூட் பண்ணதுக்கப்புறம் நான் ப ஆக்ட் பண்ணுற மூவிஸில் என்னோட way of acting is very, very different, and I give Lot of credits to Mari sir for that. ரொம்ப சட்டிலான acting is what he needs. And அப்பப்போ எல்லாம் நமக்கு இது பழக்கமாயிடும். லைக் கேமரா பின்னாடி அவங்க டிரெக்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அது தெரிய மாட், உங்க எக்ஸ்பிரஷன் அவ்வளோ ஃபீல் ஆகலை, ஸோ இன்னும் கொஞ்சம் அதிகமாக அதிகமான்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க அப்படி இல்லை, அவங்க பிளெயினாக சொல்லு, அதை உள்ள ஃபீல் பண்ணி சொல்லு, அவ்வளோதான். ரொம்ப சட்டிலாக இருக்கும் everything about this. Even the conversations ரொம்ப மினிமலாக இருக்கும் ஃபிலிமில், ஆனால் அதில் ரொம்ப இமோஷன் கேரி பண்ணும். So all these things was a great experience. This is an experience. This is a film I did for experience of it, and it is a commercial film definitely too. So it's, it's a perk.
Dhruv sir, பைசனுக்கு முன்னாடி எத்தனை கதை கேட்டீங்க? ஏன் பைசனை லாக் பண்ணீங்க? அண்ட் பைஸ் மாரி சார்னும் போது ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து அவர் மேலே ஒரு பாயிண்ட் வைப்பாங்க, அவர் வந்து ஒரு ஜாதி படம் பண்ணுவார். ஒரு சில ஆக்டர்ஸ் அதுக்காக அதை தவிர்த்துருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் பரவாயில்ல, நம்ம கதை நல்லா இருக்குன்னு இந்த படம் பண்ணதுக்கான காரணம் என்ன?
மாரி சார் தான். எனக்கு அவரோட வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதாவது அவரோட ஃபில்ம் மேக்கிங் வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதையும் தாண்டி அவர் டெக்னிக்கலாக கிராஃப்டில் எப்படி இருக்காருன்றது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் ஆதித்யவர்மா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமே நம்ம மீட் பண்ணோம், பேசினோம். மகான் ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் படத்தை சைன் பண்ணிட்டேன். அதுக்கு மத்தியில் கதை கேட்டிருப்பேன். ஆனால் அந்த க நான் கேட்ட கதைகளில் நான் என்னால் நல்ல கதைகள் தான், ஆனால் நான் அந்த கதையில் எப்படி இருப்பேன்றது வந்து எனக்கு தெரில. ஸோ அதனால நான் பண்ணல. ஸோ மாரி சார்னால தான். அவர் ஒரு செம டைரக்டர், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அண்ட் I think முன்னாடியும் சில இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு ஆக்டருக்கும் மாரி சாரோட ஒர்க் பண்ணுற ஒரு ஆசை இருக்கும். அண்ட் ஒர்க் பண்ணணும், அவரோட ஒரு வாட்டியாவது வாழ்க்கையில் ஒர்க் பண்ணாதான் சினிமா பற்றியும் வாழ்க்கை பற்றியும் ஒரு சினிமேட்டிக் அவரோட ப்ராசஸ் வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம். ஒவ்வொரு நடிகருக்கும் அவங்களோட கேரியரில் தேவையானதை நான் பார்க்குறேன்.
துருவ் சாருக்கு ஆக்ஷன் நிறைய பிடிக்குமா? எதுக்காக நான் கேட்குறேன்னா, செலக்ட் பண்ணுறதுல நிறைய ஆக்ஷன் இருக்கு. இப்போ உங்க செட் ஆஃப் ஏஜ்ல இருக்க அப்படி வர ஆக்டர்ஸ் நிறைய லவ் சப்ஜெக்ட் பண்ணணும். இதுலேயும் லவ் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல, பட் ஓவராலாவே அந்த கதையாவே வெறும் லவ்வாக மட்டும் இருக்கணுன்றதெல்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. பட் அதை தாண்டி அதுக்குள்ள ஆக்ஷன் இருக்கணும், அதுக்குள்ள வேற ஏதாவது ஒரு மெசேஜ் இருக்கணுன்ற அந்த சாய்ஸ் எதனால
அது வேணுன்ட்டே நான் எடுத்த சாய்ஸ் தாங்க. ஆனால் அந்த ஆக்ஷனுக்கான ஒரு நல்ல ரீசன், ஜஸ்டிஃபிகேஷன், அந்த கேரக்டர் சண்டை போட ஒரு தேவை ஒன்று இருக்கணும். அது வந்து அந்த ஆக்ஷன் இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆக்குது, இன்னும் எமோஷ்னல் ஆக்குது. இந்த படத்துலையும் சரி, மகான்லேயும் சரி, ஆதித்ய ஆதித்யவர்மாலையும் சரி, அந்த அது ஒன்று இருக்கும். ஸோ எனக்கு ஆக்ஷன் பிடிக்கும் அந்த அந்த மாதிரிலாம் இல்லை. நான் எனக்கு ஆக்ஷன் படம் கொடுங்கன்னு யார்கிட்டையும் கேட்டதில்லை. ஆனால்
சூஸ் பண்றதுனால தான் நான் கேட்டேன்.
ஆ நான் நான் சூஸ் பண்ணுறதை தாண்டி என்னை பொறுத்த வரைக்கும் மாரி சார் தான் இந்த படத்துக்காக என்ன சூஸ் பண்ணாங்க. ஸோ சூஸிங்க்கான வாய்ப்புகளே எனக்கு இது வரைக்குமே கிடைக்கல. இதுக்கப்புறம் நான் சூஸ் பண்ண போறேன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கலாம், இந்த ஒரு விஷயத்த சூஸ் பண்ணுறீங்க.
நீங்கள் சூஸ் பண்ணும்போது நான் வெயிட் பண்ணுறேன், அது எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். மேம், ரெண்டு பேருக்குமே வந்து காமனாக நான் பார்க்கறது என்னன்னா, ஹீரோயின்ஸாகவும் பண்ணுவீங்க, அதில் ஏதாவது சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸும் பண்ணுவீங்க. ஹீரோயினாவே நார்மலாக வந்து அப்படி பிரேக் பண்ணி பண்ண மாட்டாங்க. பட் இந்த ஃபேக்டர் ரெண்டு பேருக்கும் காமனாக இருந்தது, அதுக்கு ரீசன் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
We are actors. அதுதான் ஆக்டர்னா என்னது? நமக்கு நல்ல கேரக்டர் பண்ணணும். ஆக்டிங் ஆக்டிங்னா சினிமாவில் ஆக்ட் பண்ணலாம், தியேட்டரில் ஆக்ட் பண்ணலாம், ஸ்ட்ரீட் தியேட்டரில் ஆக்ட் பண்ணலாம். ஆக்டிங் தான் பண்ணணும். அதுக்காக நல்ல கேரக்டர்ஸ், நல்ல சினிமா, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எப்போ கிடைக்கும் அது பண்ணுறேன். இல்லாமல் you know there are no other.
கண்டிப்பாக இல்லை, ஸ்டீரியோ டைப்பாக அது அது பண்ணிட்டோம்னா மறுபடியும் ஹீரோயினாக பண்ண முடியாதுன்னு ஒரு சில பேர் ஒரு பயம் இருக்குல்ல, அது பண்ண மாட்டாங்க.
அப்படி இல்லைப்பா, நான் இப்போ ஆல்ரெடி ரெண்டு படம் ஹீரோயினாக நடிச்சு வச்சுருக்கேன்.
அதுக்காக
So I don't think that really matters whether you are the lead female character, lead male character. இந்த படத்தில் பசுபதி சாரோட கேரக்டர் நீங்கள் பாருங்கள், it's equal to equal to Dhruv. So but nobody has an issue, no nobody has an ego about it. And with thank God I got to work with Anupama. நான் இப்போ வரைக்கும் பார்த்தல ஒரு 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 ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட ஈகோ இல்லாமல் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட். அண்ட் அவ என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். நான் அதனால சொல்லலை, she's a very professional actor, but she's a very giving artist. புரியுதா நான் என்ன சொல்கிறேன்? அந்த சீனுக்கு, அந்த படத்துக்கு என்ன என்னெல்லாம் நல்லா வரணும், அதுக்காக நான் என்ன என்ன அளவுக்கு வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், என்ன என்ன அளவுக்கு வேணாலும் கமிட்மெண்ட் போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன்னு சொல்கிற ஒரு பொண்ணு. அது மட்டும் இல்லை, செட்டில் வந்து நம்ம எல்லா ஒரு அவர் சொன்ன மாதிரி ஒரு one one and half weeks முன்னாடியே நம்ம வந்துட்டோம் இங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் திருநெல்வேலியில். And Dhruv and all were already shooting. ஆனால் நம்ம ஒர்க் ஷாப் சொல்லி we were going, இந்த காலையிலே இந்த காஸ்டியூம் போட்டு எண்ணெய் எல்லாம் தேய்ச்சி வெயிலில் காஞ்சி will do ஒரு ஒரு ஒர்க்கும். ஆனால் ஒரு ஒரு பொண்ணாக மாறுறதுக்கு வேண்ட ஒரு ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி. அந்த டைம்ல எனக்கும் அவருக்கும் உள்ள ஒரு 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 ரொம்ப சின்சியரான ஒரு பாண்ட் வந்துருச்சு. இப்போ நம்ம கேரக்டரும் படத்தில் ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நிஜமா லைஃப்லையும் அப்படி ஆயிட்டாங்க. அதுக்கு ரீசனும் அவரோட character, the way she was brought up, the way she thinks about cinema, அது எனக்கு ரொம்ப ரெசனேட் ஆகுது. ஏன்னா நானும் சினிமா பற்றி ரொம்ப சீரியஸாக பார்த்து நல்லா சினிமா பண்ணணும். ஏன்னா இது ஒரு ஒரு ஹாபி, ஒரு டைம் பாஸ்க்காக ஒரு ஒரு அஞ்சு வருஷம் நடிச்சு டாட்டா பை பை சொல்லலாம். That's not how I think. I think that I want to act. நான் இறந்து போகிற வரைக்கும், even if it's ninety years old, I want to act till that. அப்போ எனக்கு அந்த தாட்ஸ் எதுவும் இல்லைப்பா.
ஃபேன்ஸ் தியரின்னு ஒன்று போயிட்டுருக்கு. மாரி செல்வராஜ் சாரோட யூனிவர்ஸில் what if அப்படின்ற மாதிரி நடந்து இப்போ நீங்கள் கர்ணனை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா அந்த லைஃப் எப்படி இருந்திருக்குன்றது தான் இந்த பைசன் அப்படின்ற அது
ஐயோ, I did not think like that. Oh, கர்ணனை if I did not marry,
Marry அப்படி வேற ஒரு உலகத்துல ஒரு கதை இருந்தது தான்.
அப்ப நான் அங்கேயும் இருக்கேன், இங்கேயும் இருக்கேன்.
ஆமா, இங்கே இருக்கீங்க, அங்கே இருக்கீங்க.
ஓகே.
அதை பத்தி நீங்க
ஆனா இல்லப்பா, திரௌபதியும் ராஜியும் ரொம்ப டிஃப்ரெண்டான characters. It was written off like that only. சாருக்கு அவரோட அக்கா மேல ரொம்ப அன்பு இருக்கு. சார் அவரே சொன்னாங்க அந்த ஏவிக்குள்ள, அவர் எப்போதும் அவர் எழுதும்போது அவருக்கு உள்ளே அது அக்கா பத்தி எழுதும்போது அவருக்கு அந்த இமோஷன் இருக்கு. அதனால தான் கர்ணன்லும் லக்ஷ்மி பண்ணி வச்சிருக்க role is very beautiful. But கர்ணன்ல திரௌபதியோட கேரக்டர்ல இருந்து காஸ்டியூம் மட்டும்தான் சிமிலராக இருக்கு எனக்கு அந்த கேரக்டருக்கு. It's it's very different track, very different character. அது நீங்க படம் பார்க்கும்போது தான் உங்களுக்கு புரியும். ஆனா இது கிராஸ் ஓவர் எதுவும் இல்லை இல்லை
அண்ட் சார் உங்களுக்கும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த கதை வந்து அடுத்து மாரி சார் வந்து தனுஷ் சார் கூட ஒரு படம் பண்ண போறாரு, அதோட வந்து கனெக்ட் ஆகுது அப்படின்னு. ஏன்னா நீ ஆமா மேம், இது உண்மையாவே இந்த மீம்லாம்
எல்லாமே நீங்க யூனிவர்ஸா மாத்திட்டு இருக்கீங்க.
இந்த யூனிவர்ஸ்க்கு பேர் ஏதாச்சும் இருக்கு?
நான் பார்த்தேன். அதான் மாரி செல்வராஜ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ்.
மாரிசல் யூனிவர்ஸ். ஓகே,
அது நீங்க ஒரு லுங்கி கட்டிருந்தீங்க இந்த போஸ்டர்ல இல்ல, ஒரு செக்குடு போட்டாம அது கர்னல்ல தனுஷ் சார் போட்டிருந்தாரு.
இருக்கிறாது.
அதை வச்சு கனெக்ட் நீங்க பாத்தீங்களா எனக்கு தெரியல. அது பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இல்லை, இந்த மாதிரி சினிமா லவர்ஸ்லாம் இந்த மாதிரி ஸ்பெகுலேட் பண்ணும்போது அப்போது இந்த படம் மேலே ஒரு ஆர்வமும் ஒரு க்யூரியாசிட்டியும் ஒன்று இருக்குன்றது வந்து செம விஷயம். அது ஆக்சுவலாக சார் ஹாப்பியாக இருக்கு.
அண்ட் நீங்க ரெண்டு பேர் பேசும்போது அவர் ஏதோ நடுவுல வந்து சிரிக்கிறாரு, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற என்னென்ன சொல்றான் பாரு அப்படின்ற.
இல்ல, அது எங்களுக்குள்ள நிறைய சீக்ரெட்ஸ் இருக்கு, அதை நான் எங்களால சொல்ல முடியாது. ஸோ எனக்கு துருவ பத்தி நிறைய தெரியும், எனக்கு ரஜிஷாவை பத்தி நிறைய தெரியும், அவங்களுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். ஸோ it's ஒரு அது வேற ஒரு சினிமாட்டிக் யூனிவர்ஸ், அதுக்குள்ள நம்ம போக வேணாம். இப்போ நம்ம just just let let's be in Bison universe right now. But actually like three of us have like a very good chemistry.
எப்பயுமே
இல்ல?
Yeah, correct.
Yeah, uh, it, it was very necessary because, uh, you know, the film required that. So, yeah.
என்ன
எதுவுமே இல்லை.
அந்த அந்த ஒரு ரியாக்ட் அந்த ஒரு reaction
It's like, it's like uh, three kids on set and uh, Marisa being our teacher.
giving அப்பப்பா reaction.
It's like that. Three kids on set, Marisa being our teacher. And so we are students and we just learn and we have our issues, we get our punishments, we just sometimes get good marks, sometimes bad marks, fail, pass, all that happens.
Yeah, so fail, pass.
So we have another life there. Yeah.
தலைவன் எப்பவுமே இதே மாதிரி தானா, இல்லை உங்க கூட எப்பயாவது நடுவில் ஒரு சில ரியாக்ஷன் கொடுக்கும்போது
இல்ல, அந்த யூனிவர்ஸ்ல டிஃப்ரெண்ட், இந்த யூனிவர்ஸ்ல இந்த கேரக்டர்.
ஓகே சரி ரைட். அண்ட் ஷூட்டிங்
எவ்வளோ வெறிங்க எடுங்க. நான் ஏதோ ரொம்ப
இல்ல இல்ல, I didn't say
நீங்க சொல்றது வச்சு பார்த்தா அது நான் ஏதோ
Oh, no, no, no. You should know something about Dhruv. When he was shooting, no, like he is somewhere else. Like, like a first day when I walked into the set, he was waving at me apparently. I couldn't even recognize him. The way he looks, the he, way he walks, his body, like everything changes. The moment he is kitten, he just forgets everything. அது ஏதோ ஒரு uh, he can't see anything else. It's just, he's just Kittan and he's so obsessed with that. So அந்த மாதிரி ஒரு obsession நான் I've never seen anywhere in my like in my entire career. I've not seen anyone so passionate about it. And I don't know if I should say about this, but I've I've never seen an actor sitting and journaling things like about the character, அவ்வளோ depthல போய் அதெல்லாம் பண்றது நான் I, I've never seen it.
Okay okay thank you Anupama.
ஏய் போடா.
போதும்.
தலைவர் போதும், புகழாதீங்க.
இவங்க வந்து நான் எப்பவுமே ஸ்பாட்ல
இல்ல, நிறைய பேருக்கு கம்ப்ளைண்ட் இருக்கு. அது நான் அவங்கள பத்தி அந்த ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல எதுவும் சொல்லல. ஏன்னா ஏய், இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணல, ஆனா நிறைய பேர் கேட்டாங்க why, because அவங்க பண்ண விஷயம் என்னால like I can not just say that in few words because like we've been traveling together for like a while now and I have seen
நான் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
இந்த பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்லாம் முடிஞ்சு விட்டு ஏய், நீ அதை பத்தி சொல்லாத.
ரஜிஷா வந்து நான் எப்பவுமே ஸ்பாட்லேயும் எல்லா இடத்துலையும் ஜாலியாக இருக்கணும், பேசணும், சிரிக்கணும், இந்த மாதிரி இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டுட்டே இருப்பாங்க. என்னால் வந்து அப்படி இருக்க முடியாது. ஸோ அதனால கொஞ்சம் இப்போ போய் என்னை ஒரு ரியாக்ஷன் ஒன்று வரணும்னு சொல்லிட்டு அவங்க நிறைய வேலைகளை பார்ப்பாங்க.
இப்ப என்ன சொன்னேன்? நல்லதான் சொன்னேன்.
ஆனால் நான் ஜென்ரலாகவே
ஜென்ரலாவே என்னது?
ஜென்ரலாகவே சைலண்டெல்லாம் இல்லை.
ஒரு சைலண்ட் கை,
அமைதியா, சாஃப்ட் ஸ்போக்கன், ஷை, என்ன சொல்றது, அட ஆ
அடக்கமான அடக்கமான
இல்லை, அதாவது இப்போ இன்டர்வியூக்கு மத்தியில் நான் ஃபோன் நோண்டிட்டு இருந்தேன்.
ஹோம்லி.
உடனே ரெண்டு பேரும் என்னாச்சு, ஐயோ என்னாச்சு, எதுக்கு இப்படி? எதுவுமே இல்லை, சும்மா ஃபோனை நோண்டிட்டு
அது it has become like a practice.
ஐயோ, அவன் மூ அவனோட ஃபேஸ்ல கொஞ்சம் Changes வந்தாலே நமக்கே ஒரு
We get
ஒரு பயம்
because இன்னொரு யார் பயம் இருந்ததும் இல்லை, பயம் ஒன்றும் இல்லை, you
anxious. Here, what happened?
okay
just caring. என்னடா என்னாச்சுடா, எதாவது இருக்கா அவ்வளோ.
Yeah, we just care a lot about him. அவ்வளவுதான்.
ஆனா அவருக்கு அந்த கேரிங் வேணாம், அதுதான் டிஃப்ரென்ஸ்.
ஓகே, புரியுது புரியுது.
புரியுது உங்களுக்கு?
கேரிங்கெல்லாம் கிடையாது. பேசுங்க, பேசு, ஏதாச்சும் ஜாலி பண்ணலாம், ஏதாச்சும் அந்த மூட்லேயே இருந்துட்டு இருக்க முடியுமா? இன்னும் கொஞ்சம்
எப்பயுமே ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு விளையாடுனா எப்படி, அந்த மாதிரி.
எது?
எப்பயுமே ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு விளையாடுனா எப்படி, நார்மலாவும் இருக்கணும் உங்க லைஃப்.
ஸோ
நான் இவ்வளோ நேரம் பத்து நிமிஷம் இவரை பத்தி நல்லதான் பேசிட்டேன், அதுவும் வேண்டாம்,
ஆ
அதான் ப்ராப்ளம்.
புரியுதா?
நல்லதா காம்ப்ளிமெண்ட் கொடுத்தா இப்படி இப்படி பிஹேவ் பண்ணுவாங்க.
இப்படிதான்.
என்ன பண்றது?
இந்த மாதிரி ஒரு மனுஷனை பார்க்க முடியுமா?
துருவ பத்தி சொ- பேசுறதுக்கு இன்னும் அதிகம் நிறைய இருக்கு. பட் ஆனா he doesn't let us talk, so it's just okay, fine, no problem.
Then finally என்ன காரணத்துக்காக பைசன் தேட்டர்ல பார்க்கணும்?
எந்த காரணத்துக்காக பைசன் தியேட்டரில் பார்க்க?
தலைவா உங்களுக்காக பார்ப்போம், அது இல்லாம
Thank you so much, it's very sweet.
இல்லை, ஒரு சம படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக மாரி சார் வந்து இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதான் இது ஒரு படமாக நம்ம எடுக்காம ஒரு வாழ்க்கையாக நம்ம அது ஒரு எடுத்ததுனால சினிமாவாக டிரான்சிஷன் ஆகுறது வந்து ஒரு மேஜிக் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த காரணத்துக்காக ஒருவேளை நான் இந்த படத்தில் இல்லைன்னா நான் அந்த காரணத்துக்கு தான் நான் பார்த்துருப்பேன். புரியுதுங்களா நான் என்ன சொல்கிறேன்? அதுதான் அதுதான்.
Done. ரொம்ப ஹாப்பி உங்க எல்லாரையும் மீட் பண்ணது.
Thank you
அஹ் மீண்டும் வேற ஒரு படத்தோட இன்டர்வியூவில் சந்திக்கணும் அண்ட் இந்த படத்தோட வெற்றி விழாவையும் சந்திக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
thank you thank
Thank you.
Thank you so much.
you.